வணக்கம். சின்ன ஒரு தகவல் சொல்கிறேன், கேளுங்க. இப்போ வந்து அதிகமாக வந்துட்டு நம்ம வந்து எங்கே ட்ராவல் பண்ணுறோம், எங்கே போயின்னு இருக்குன்னு வச்சுங்க. எங்கன்னா நான் போக சொல்ல, வேலை செய்ய சொல்ல, எதுனா ஒரு இடத்துல வர சொல்ல, நம்மளுக்கு வந்து எதுனா ஒரு பிரச்சனை வர செய்யும். அப்போது நம்மளுக்கு வந்து பிரெயின் வந்து ரொம்ப டயர்டாகிற மாதிரி, அப்படியே சுஸ்தாகிற மாதிரி, பாடி டவுன் ஆகிற மாதிரி எதுனா இருந்தால் 100% சின்ன ஒரு சாக்லேட் சாப்பிட்டா நம்ம பாடி வந்து சூப்பராக உங்களுக்கு வந்துட்டு அந்த எனர்ஜி வந்து ஆட்டம் சேவ் பண்ணிக்கும். அப்படி வர சொல்ல என்ன ஆகுதுன்னா, நம்ம பாடியில் வந்து ரத்த ஓட்டம் வந்துட்டு அப்படி டவுன் ஆகுது. அப்போ பிபி டவுன் ஆகுது. அதுதான் கணக்கு. இது சின்ன சின்ன விஷயம். அப்போ எனி டைம் வந்து லேடிஸுக்கு ஜென்ஸுக்கு இதுனா வந்து மேக்ஸிமம் ஒரு சின்ன ஒரு பாக்கெட்டில் எதுனா ஒரு சாக்லேட் வச்சுக்கோங்க. இது வந்து உயிரையே காக்கின்ற ஒரு சுவை, அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஒரு திணிப்பு, ஒரு டோட்டலாக வந்து இனிப்பு தான். அந்த இனிப்பு வந்து கொடுக்கறதுனால அது வந்து பிபி வந்து கண்ட்ரோல் வச்சுக்குது. இப்போ ரொம்ப அதிகமாக கோவம்பட்டு ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு, ரொம்ப உடம்பு வைப்ரேஷன் ஆகுது அப்படின்னா அவர் வந்து பிபி வந்து ரைஸ் ஆயிடுச்சு. அவர் வந்து கண்ட்ரோல் பண்ணுனா ஒரே ஒரு கல் உப்பு வாயில் போட்டாலே கண்ட்ரோல் ஆகிடும். இது சின்ன சின்ன விஷயத்தில் வந்து சரியாக நம்ம பயன்படுத்திக்கணும்னா நம்ம உடல் வந்து நம்ம சரி பண்ணிக்க முடியும். இந்த ரத்த ஓட்டங்களை நம்ம சரிப்படுத்திக்கிறதுனா அதனால் மெயின் வந்துட்டு நம்ம உடல் வந்துட்டு சரியாக இருக்கும். எந்த பாதிப்பும் அது சின்ன விஷயம் நம்ம விட்டுட்டோம்னா டைரெக்டாக போய் ஹார்ட்டுக்கு தான் அடிக்கும். இப்போ இது மாதிரி நம்ம பார்க்க சொல்ல நம்ம உடல் வந்துட்டு டோட்டலாக வாதம், பித்தம், கபம் அந்த மூணு வந்து சரிசமமாக இருக்க சொல்ல நமக்கு எந்த கவலையும் இல்லாமல் ஆட்டோமேட்டிக் எங்கே போனாலும் வேலை செஞ்சு வரலாம். ஆனால் நம்ம உடல் வந்து பராமரிப்பு சரியில்லாமல் ஏதோ ஒன்று சாப்பிட்றோம், ஏதோ ஒன்று போகிறோம், அப்படி இருக்க சொல்ல இது பிரச்சனை கொடுக்கும். ரெண்டாவது உணவு முறைகள். உணவு முறைகள்லாம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து காலையில் வந்துட்டு கஞ்சி ஆகாரம், லைட்டாக சாஃப்டான ரொம்ப சீக்கிரம் ஜீரணம் ஆகக்கூடிய ஆகாரம் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லது. மத்தியான டைம் ரொம்ப ஹார்டுன்னா ராகி பால், களிமுத்துன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஐட்டம், சப்பாத்தி, நான்வெஜ்ஜு, அது மாதிரி ஐட்டம் மத்தியானம் சமயம் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுங்க பாடிக்கு. நைட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டான பொருள், ரொம்ப சாஃப்டானு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, ரைஸு, இந்த மாதிரி சிம்பிளாக சாப்பிட்டா இருக்குது. காலையில் வந்துட்டு நம்ம உணவு வந்துட்டு அரை வயிறு உணவு எடுத்துக்கணும். மத்தியானம் வந்து நம்ம முக்கால் வயிறு உணவு எடுத்துக்கணும். நைட்டு வந்துட்டு கால் பாகம் தாங்க எடுக்கணும். எவ்வளோ எடுக்கணும்? கால் பாகம் தான். இதெல்லாம் உல்ட்டா போச்சு. எல்லாமே நம்ம இரவும் தெரியுதில்ல, மத்தியானம் தெரியுது, நைட்டும் தெரியுது, எல்லாமே வந்து நம்ம சமமாக எடுத்துக்கிறோம். அதனால தான் அதிகமாக கேஸ்ட்ரிக் ஆகுது, அதனால் ஹார்ட் அட்டாக் பிரச்சனை ஆகுது. அதனால தான் பிரச்சனை ஒன்று ஒன்றா வந்து நிறைய பிரச்சனை வர காரணமே வந்துட்டு இந்த உணவுல வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணணும், சரி பண்ணி போனோம்னா சூப்பராக இருக்கும். அதிகமாக வந்து கீரை வகை எடுக்கணுங்க. அதிகமாக கீரையை அதிகமாக நம்ம உணவு எடுத்துக்க சொல்ல உடம்பு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
கீரை பார்த்தீங்கன்னா நான்வெஜ்ஜோட டபுளாக எனர்ஜி கொடுக்குங்க கீரை வந்து. கீரை வந்துட்டு நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமான மழை பெஞ்சினே இருக்குது அன்றைக்கி கீரை எடுக்கக்கூடாதுங்க. அர்த்தம் ஆச்சுங்களா? நல்லா சூரிய வெளிச்சம் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா வேலை செய்கிறாங்க அந்த டைமில் வந்துட்டு நீங்கள் 3 டைம் கீரை சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. அமாவாசை டைம் கீரை எடுக்கக்கூடாதுங்க, பௌர்ணமி டைம் கீரை எடுக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குதுங்க. என்ன இது ரொம்ப சீக்ரெட்டாக இருக்குது கீரை என்ன அப்படின்னு இதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாதுங்க. கீரை என்பது குளிர்ச்சியான ஒரு பதார்த்தங்க, அது அருமையான வேலை செய்யுங்க. ஆனால் இது குளிர்ச்சி நம்ம பூமி எப்போ குளிர்ச்சி அதிகம் இருக்குதோ அந்த டைமில் அதை எடுத்துக்கணும்னா பிரச்சனை வேறு மாதிரி போயிடும். ஜன்னி வைக்கலாம், பக்கவாதம் லக்குவா கொடுக்கலாம், நரம்பு இழுப்பு கொடுக்கலாம், கண் இழுக்கும், காது இருக்கும், வயிறு இருக்கும், த்ரோட்டில் வந்து கேஸ்லாம் லாக் ஆகலாம். இதெல்லாம் பிரச்சனை கொடுக்கறது இந்த குளிர்ச்சி தாங்க. இதெல்லாம் நம்ம பார்த்துன்னு வந்தோம்னா நம்ம உடல் வந்து சூப்பராக ஆரோக்கியம் அற்புதமாக வச்சுக்கலாங்க. பார்த்து செய்யுங்க. இது வந்து கீரை வந்து சாதாரண நினைக்காதீங்க. கீரை வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான பொருளுங்க. சரிங்க.